Kovil பத்து ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய காணொலியில் கோவை மாவட்டம் துடியலூரை அடுத்த கு வடமதுரை என்னும் இடத்தில் அமைந்துள்ள விருந்தீஸ்வரர் உடனுறை விஸ்வநாயகி அம்பாள் திருக்கோவில் பற்றி பார்க்கலாம். நால்வரில் ஒருவரான சுந்தரர் சிவாலயங்கள் தோறும் சென்று வழிபட்டு வந்தார். அவிநாசியில் அவிநாசி லிங்கேஸ்வரரையும் அன்னை கருணாம்பிகையையும் தரிசித்துவிட்டு விருந்தீஸ்வரர் கோயிலுக்கு வரும்போது மிகுந்த பசி ஏற்பட்டது. தள்ளாடியபடியே கோயிலை அடைந்தார். அவரது நிலை கண்ட ஒரு தம்பதியர் அவரை உபசரித்தனர். கணவன் விசிறிவிட மனைவி வன முருங்கைக்கீரையுடன் அமுது தயாரித்து அளித்தாள். அமுதை சாப்பிட்டவுடன் சுந்தரருக்கு புத்தொளி பிறந்தது. இந்த புத்தொளிக்கு காரணம் அமுது படைத்த வேடுவராக வந்த இறைவனும் இறைவியுமே காரணம் என்பதை அறிந்தார் சுந்தரர். நெகிழ்ந்து போனார். சுந்தரருக்கு விருந்து படைத்ததால் இத்தல இறைவன் விருந்தீஸ்வரரானார். ஈசன் இங்கு சுயம்பு மூர்த்தியாக திகழ்கிறார். பங்குனி மாதம் பதினேழாம் தேதியில் சூரியன் விருந்தீஸ்வரர் மீது தன் ஒளிக்கதிர்களை வீசி வழிபாடு செய்கிறார்.
வெல்க பிறப்
அதிகார நந்தியை பிரதோஷ காலங்களில் குளிர்ச்சியான பொருட்கள் கொண்டு அபிஷேகம் செய்தால் அவரும் குளிர்ந்து நமக்கு வேண்டியதை கொடுத்து நம்மையும் குளிர்விப்பார்.
பூங்கழல்கள்
தம்பதி சமேதரராக அருள்பாலிக்கும் லட்சுமி நாராயணர் இத்தலத்தில் உள்ளார். இவர்களை வழிபட்டால் தம்பதியரிடையே மன ஒற்றுமை மேலோங்கும். தம்பதியர் ஒன்று சேர்ந்த பின் லட்சுமி நாராயணருக்கு துளசியால் அர்ச்சனை செய்கின்றனர்.
வெல்க ஈசன்.
மிகவும் பழமையான இத்தலம் கணேஸ்வரம், அகஸ்தியநல்லூர், கந்தமாபுரி என மூன்று யுகங்களின் பெயராலும் அழைக்கப்படுகிறது. கோயிலில் உள்ள கல்வெட்டின்படி ஏழாம் நூற்றாண்டில் குலோத்துங்க சோழன் காலத்தில் நிறுவப்பட்டது என தெரிகிறது.
நின்ற நிமலன்
இத்திருத்தலம் காலை ஏழு மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரையிலும் மாலை ஐந்து மணி முதல் இரவு எட்டு மணி வரையும் திறந்திருக்கும்.
போற்றி சீரார் பெருந்துறை
ஈசன் சுயம்புமூர்த்தியாக திகழ்கிறார். பங்குனி மாதம் பதினேழாம் தேதியில் சூரியன் விருந்தீஸ்வரர் மீது தன் ஒளிக்கதிர்களை வீசி வழிபாடு செய்கிறார். இங்கு தலவிருட்சமாக வனமுருங்கை உள்ளது. சாதாரணமாக எல்லா சிவாலயங்களிலும் நடராஜர் ஜடாமுடி விரிந்து கிடக்க நடனமாடுவார். ஆனால் இங்கு தலை முடித்து அருள்பாலிக்கிறார். சிவன் தனது வாகனமான நந்திக்கு இத்தலத்தில் தான் சர்வ அதிகாரமும் தந்தார். இதையடுத்தே கோவில்களில் அதிகார நந்தி சன்னதி அமைக்கும் பழக்கம் ஏற்பட்டதாக சொல்கின்றனர்.
சிந்தை மகிழ சிவ புராணம் தன்னை முன்
கோவையில் இருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் ரோட்டில் சுமார் பத்து கிலோமீட்டர் தூரத்தில் துடியலூரை அடுத்த கு வடமதுரை என்னும் இடத்தில் இத்திருத்தலம் அமைந்துள்ளது. மேலும் இது போன்ற கோவில்களின் வரலாறுகளை தெரிந்து கொள்ள எங்களுடைய கோவில் பத்து ஆன்மீக சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.